أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم إحسان إلى يوم الدين سلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் கண்மணியா முஹம்மது முஸ்தபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை அன்று தொடக்கம் நாளை மறுமையுடைய நாள் வரைக்கும் எவரவரெல்லாம் பின்பற்றி வாழ்வார்களோ அத்தனை முஸ்லிம்கள் முஃமின்கள் மீது உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை எந்த முறையில் பயந்து கொள்ள வேண்டுமோ அந்த முறையில் பயந்து கொள்ளுமாறும் அல்லாஹ்வின் பயத்தை எனக்கும் உங்களுக்கும் இந்த இடத்திலே ஞாபகமூட்டியவனாக, அல்லாஹுவை அஞ்சி வாழ்வது இம்மை மறுமையினுடைய வெற்றிக்கு எங்களை இட்டுச் செல்லும் என்பதனை அறிந்த நாம் இதே உபதேசமாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் இந்த ஜும்மாவிலே முன்வைக்கிறேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரி, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட நாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது அவன் படைத்து அவனுடைய உபகாரங்களை செய்து இருக்கிறான். அவனுடைய அருள் நம் மீது அதிகம் அதிகமாக இறக்கி மகத்தான ஒன்றாக அல்லாஹு தாலா எங்கள் மீது அவனுடைய அருள்களை இறக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் நமக்கு வழிகாட்டவில்லை என்றால், அவன் நமக்கு உதவி செய்யவில்லை என்றால், அவனுடைய இரக்க பார்வை எங்கள் மீது வந்து இறங்கவில்லை என்றால், நிச்சயமாக இந்த பூமியிலே நாம் செய்கின்ற ஒரு சிறிய அமலை கூட அல்லாஹுக்காக செய்யக்கூடிய அளவு நாம் சக்தி பெற்றவர்களாக நிச்சயமாக ஆக மாட்டோம். நாம் இபாதத்களின் பக்கம், அல்லாஹுவை வணங்குவதின் பக்கம், அல்லாஹுவை எந்த முறையிலெல்லாம் அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வணங்குமாறு சொல்லி இருக்கிறார்களோ அந்த முறைகளில் அல்லாஹுவையும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைகளின் பிரகாரம் அல்லாஹுவை வணங்குகிறோமோ, அல்லாஹுவின் பால் எங்களை நெருக்கமாக்கிக் கொள்கிறோமோ, அதே அல்லாஹு தாலா எங்கள் மீது செய்த நல்ல அருள்களில் அவன் செய்த மகத்தான அருட்கொடைகளில் ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய நூலிலே அல்லாஹுவால் பாதுகாக்க பெற்றவரே மாசற்றவர் என்றும், அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டவரே நிச்சயமாக இந்த பூமியிலே பாதுகாக்கப்பட்டவர் என்றும் ஒரு தலைப்பை கொண்டு வருகிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லை யுத்ஹில அஹதன் அமலஹுல் ஜன்னா அமலுஹுல் ஜன்னா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நீங்கள் செய்த அமல்களை வைத்து நீங்கள் சுவர்க்கம் நுழைவீர்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது தோழர்கள் மாறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் செய்த அமலை வைத்து நீங்களுமா சுவர்க்கம் செல்ல முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டபோது அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் அளிக்கிறார்கள், லா வலா அன இல்லா ஐ யதகம்மதனில்லாஹு பிஃபத்லின் வ ரஹ்மா. நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய அந்த மகத்தான அந்த அல்லாஹ்வினுடைய அருள் என் மீதும் இல்லை என்றால், அல்லாஹ்வினுடைய அந்த இரக்க குணம் என் மீது இல்லை என்றால், அல்லாஹு தாலா என்னை பொருந்திக் கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக நானும் சொர்க்கம் நுழைய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கும் உங்களுக்கும் இந்த ஹதி ஹதீஸிலே இருந்த ஒரு படிப்பினை இருக்கிறது. நிச்சயமாக இந்த குர்ஆன் இறங்கப்பட்ட இந்த குர்ஆன் இறங்கப்பட்டதனாலே சிறப்பாக ஆக்கப்பட்ட இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். இந்த குர்ஆன் முதலாவது வானத்திற்கு இறக்கப்பட்ட அந்த லைலத்துல் கத்ருடைய மகத்தான இரவை கொண்ட இந்த கடைசி பத்திலே நாம் இருக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இபாதத்துகள் மூலம் அல்லாஹுவை நாம் நெருக்கப்படுத்துகின்ற போது அல்லாஹ்வினுடைய கோப பார்வை எங்களை விட்டு நீங்கி அல்லாஹ்வினுடைய இரக்க குணத்தின் பக்கம், அல்லாஹ்வினுடைய மகத்தான அருளின் பக்கம் எங்களை இணைத்துக் கொள்கின்ற போது நிச்சயமாக இரையச்சமுடையவர்களை அல்லாஹு தாலா நேசிக்கிறான். அவனை அஞ்சி அவன் பக்கம் மீள்பவர்களை அல்லாஹு தாலா நேசிக்கிறான். பாவம் செய்து அதிலிருந்து மீண்டு என் பக்கம் வருபவர்களை அல்லாஹு தாலா நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, தெரிந்தோ தெரியாமலோ மிக விரைவாக காலம் சுருங்குகின்ற அந்த மறுமையினுடைய அடையாளத்தை பறைசாற்றுகின்ற வகையில் இருபது நோன்புகளை கழித்து விட்டோம். இருபதாவது நோன்பிலே நாம் இருக்கிறோம். இன்னும் ஒன்பதோ அல்லது பத்து நோன்புகளோ எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த நோன்பு மிக மிக முக்கியமான நோன்பாக இருக்கிறது. முப்பதிலும் இந்த பத்து மிக சிறந்த சிறப்பு மிக்கதாக இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? குர்ஆன் இறங்கி அதிலும் ஒரு இரவிலே தான் குர்ஆன் இறங்கி ஆயிரம் மாதங்களை விட அல்லாஹு தஆலா அந்த இரவை சிறப்பித்து வைத்திருக்கிறான். அன்புக்குரிய இஸ்லாமிய சொல்லி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஜ்தஹிது ஃபில் அஷ்ரில் அவாஹிர் வமா லா தஜ்தஹிது ஃபீ கைரிஹி. ரமலானுடைய கடைசி பத்தில் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல்களை அதிகம் செய்வ செய்வதாக சிரமம் எடுத்துக் கொள்வார்கள், கடுமையான முயற்சி செய்வார்கள். அதுபோன்று வேறு நாட்களில் அவர்கள் முயற்சி எடுத்ததில்லை என்று ஹதீசுகளிலே வரக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பதாக இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு வணக்கங்களிலே இந்த நோன்பு காலங்களில் அதிக அக்கறை காட்டினார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்திலே மும்முரமாக சிரமப்படுத்தி கொண்டு அதிகம் அதிகம் அல்லாஹ்வினுடைய இந்த வணக்கத்தின் பக்கம், அல்லாஹ்வினுடைய இந்த தொழுகையின் பக்கம் அவர்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். லைலத்துல் கத்ருடைய இரவு எப்போது இருக்கிறது என்று தெரியாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப பத்திலே இரா வணக்கங்களை முழுமையாக தொழுதவர்களாக இருந்தார்கள். அதற்கு பிறகு நடுப்பத்திலே தொழுபவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அறிவிக்கப்படுகிறது, இது கடைசி பத்தில் தான் இருக்கிறது என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கடைசி பத்திலே முழுக்க முழுக்க தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த ஹதீஸினை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசி பத்திலே அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை ஒற்றைப்படையிலே ஒற்றைப்படையான இரவுகளிலே அதிகம் அதிகம் தேடிக்கொள்ளுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். முப்பதிலே பத்தை தந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்திலிருந்து இன்னும் இலகுபடுத்துவதற்காக ஐந்தை தந்து இருக்கிறார்கள். நோன்பு இருபத்தி ஒன்று, நோன்பு இருபத்தி மூணு, நோன்பு இருபத்தி ஐந்து, நோன்பு இருபத்தி ஏழு, நோன்பு இருபத்தி ஒன்பது என்கின்ற இந்த ஐந்து நோன்புகளையும் இந்த ஐந்து நாட்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடுவதற்காக எங்களுக்கு தந்து இருக்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்திலே எங்களுடைய பாவங்களை நாம் இல்லாமல் செய்துவிட்டு எந்த அளவுக்கு அல்லாஹுவை நெருங்குவதற்கு நாம் முன் முன்னிற்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹினுடைய அரசினுடைய நிழலை பெறக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. என்னுடைய முதலாவது குத்துபாவினை முடித்துக் கொள்கிறேன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் இஹ்சான் இலா யௌமித்தீன் சல்லம தஸ்லீமன் கஸீரா. அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய வேதம் இன்று எங்களிடத்திலே இந்த நோன்புடைய காலம் எதற்காக முஸ்லிம்களுக்கு ஒரு விழுமியமாக ஒரு வெலூசாக அங்கீகரிக்கப்பட்டு இருக்கிறது, அவர்களுடைய கலாச்சாரத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாக ஏன் இருக்கிறது என்று நம் எங்களிடத்திலே யாரும் கேட்டால், நிச்சயமாக ஏழையினுடைய பசியை உணர்வதற்குத்தான் இந்த மாதம் இருக்கிறது என்று இலகுவாக சொல்லிவிட்டு கடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹு தாலா கலிமாவை படைத்தது அல்லாஹுவை யார் நிராகரிக்கிறார்கள் என்பதையும் அல்லாஹுவை யார் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதையும் எமக்கு காட்டுவதற்காக. கலிமா ஒருவர் மொழிந்து விட்டால் அவருக்கு தொழுகை கடமையாகி விடுகிறது. அந்த தொழுகை நிச்சயமாக காஃபிர் யார், அல்லாஹுவை நிராகரித்தவர் யார், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்கள் யார் என்று அல்லாஹு தாலா அந்த தொழுகையின் மூலமாக பிரித்தறிவிக்கிறார். அதே போன்று ஜக்காத், தான தர்மங்களை அடுத்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும், அனாதையினுடைய விடயத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், சொத்துக்களை எவ்வாறு நாம் பயன்படுத்த வேண்டும், அடி அடியில் நாம் கால்களில் அணியக்கூடிய செருப்பு முதல் எங்களுடைய தலைமுடியை சீவுகின்ற முறை வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் அணு அணுவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எவ்வாறு இந்த பூமியிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அழகாக பறைசாற்றுகின்ற முழுமை அடைந்த அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அல்லாஹுவால் பூரணப்படுத்தப்பட்ட, அல்லாஹுவால் முழுமைப்படுத்தி வைக்கப்பட்ட, எந்த ஒரு உட்புகுத்தல்களும் இதற்கு பிறகு நடைபெறாத அளவுக்கு முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு மார்க்கமாக இந்த மார்க்கம் இருக்கிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்ற ஒன்றுதான் இந்த நோன்பாகவும் இருக்கிறது. அதிகம் அதிகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கடமையாக்கப்பட்டு, ஃபர்லாக எங்கள் மீது கடமையாக்கப்பட்டு, இதிலும் சிலருக்கு என்று சில சில தேவைகளுக்காக பயண பயணிப்போர்களுக்கு என்று, மாதவிடாய் காலத்தில் மாதவிடாய் ஏற்படுகின்ற பெண்களுக்கு என்று சலுகைகளையும் வைத்து இந்த நோன்பினை அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய உம்மத்தாகி எங்களுக்கும் அல்லாஹு தஆலா இலகுபடுத்தி இருக்கிறான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தில் இறக்கப்பட்ட அந்த புனிதமிக்க அல் குர்ஆன் முதலாவது வானத்திலே இறக்கப்பட்டு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே இறக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அது இருபத்தி மூணு வருடங்களாக கட்டம் கட்டமாக அந்த குர்ஆன் இறக்கப்பட்டு முழுமைப்படுத்தப்படுகிறது. இன்று ஆராய்ச்சிகள் சொல்லுகின்றன, ஒரு ஒரு அறிஞரிடத்திலே, ஒரு கிறிஸ்தவ அறிஞரிடத்திலே ஒருவர் கேள்வி எழுப்புகிறார், உங்களுடைய இந்த இஞ்சில் வேதம், இந்த பைபிள் வேதம் உங்களிடத்திலே எத்தனை இருக்கிறது என்று. அவர் இந்த கேள்வி அவருக்கு ஆச்சரியமாக இருக்க, அவர் இந்த கேள்விக்காக விடையை தேடுவதற்காக செல்லுகிறார். அவரிடமே ஐந்து பைபிள்கள் கிடைக்கிறது. ஒவ்வொரு பிரிவுகளாக அந்த பைபிள்கள் கிடைக்கிறது. இதனை நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணினாலும் நிச்சயமாக அந்த ஐந்து பைபிள்களையும் இன்றும் அந்த கூகுள் காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த குர்ஆனை நீங்கள் அடித்து பார்த்தீர்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வாறு இறங்கியதோ அந்த குர்ஆன் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இன்று வரைக்கும் உலகளாவிய அனைத்து முஸ்லிம்களிடத்திலும் உலகளாவியில் இருக்கின்ற அனைத்து நாடுகளிலுமே ஒரே குர்ஆனை வைத்து ஓதக்கூடிய, அது இறைவனுடைய வார்த்தைகளாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு சமூகம் என்றால் ஒரே ஒரு வேதத்தினை எந்த ஒரு திரிவுபடுத்தலும் இல்லாமல் வைத்துக் கொள்ள வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூகமாக இன்று நாம் இருக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகம் அதிகமாக இந்த இரவு வணக்கங்களிலே நாம் ஈடுபடக்கூடியவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் நாம் இந்த பத்து நோன்பு காலங்களையும் எந்த விதத்தில் அல்லாஹுவை நாம் நெருங்குவதற்காக ஏற்று இந்த பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பு இருக்கிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, மேற்கிழக்கிலே உதிக்கின்ற சூரியனுக்கு மேற்கிலே மறைவிருப்பது போன்று ஒரு நல்ல விடயம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு எதிரான ஒரு கெட்ட விடயம் இருக்கிறது. இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே எத்தனை பேர் நின்று வணங்கி அல்லாஹ்வினுடைய நன்மையை எதிர்பார்த்து அல்லாஹுக்காக வணங்குகிறார்களோ அவர்களுக்கு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த மாதமாக, சிறந்த மாதங்கள் ஆயிரம் மாதங்களை விட அதிகமாக அவர்கள் நின்று வணங்கிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா அந்த ஒரு இரவிலே கொடுக்கிறான். அதற்கு மாற்றமாக சிந்தித்து பாருங்கள், அந்த ஒரு இரவிலே நான் பாவம் செய்தால், அந்த ஒரு இரவிலே நான் பாவியாக மாறினால், ஆயிரம் மாதங்கள் பாவம் செய்த ஒரு பாவியாக என்னை அல்லாஹு தாலா பார்த்து விட்டான் என்றால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இன்னும் எங்களுக்கு எத்தனை வயதுகள் தேவைப்படும்? எங்களுடைய மரணம் எங்களை எப்போது துரத்தி கொண்டிருக்கிறது என்று தெரியாது. எங்களுடைய மரணம் எங்களை வந்து எப்போது அடையும் என்று தெரியாது. அதை தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கின்ற நானும் நீங்களும் ஆயிரம் மாதங்களை விட அதிகம் நாம் பாவம் செய்த பாவியாக அந்த ஒரு இரவிலே பாவம் செய்து மாட்டிக்கொண்டோம் என்றால் அதற்கு அல்லாஹு தாலா அவ்வாறு ஒரு கூலியை இறக்கிவிட்டானாக இருந்தால், அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர் அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நிலையிலே இருந்து அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர் அல்லாஹ் நல்லடியார்களே, நோன்பு வார் வருவதற்கு முன்பு எங்களை நாம் தயார்படுத்திக் கொண்டோம். நோன்பு இருவதை அல்லாஹு தாலா எங்களுக்கு நோக்கக்கூடிய உடல் வலிமையை தந்து இருந்தான். அவன் இந்த இறுதிப்பத்திலும் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவையும் அடையும் பாக்கியத்தையும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையினை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.